இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை: வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 14 வசனம் 6. யாரிடமாவது நாம் வழியை கேட்டால் அவர்கள் பாதையை சுட்டி காட்டுவார்களே ஒழிய யாரும் நம்முடன் கூட நடந்து வந்து இதுதான் வழி என்று நிச்சயமாக சொல்ல மாட்டார்கள். ஆனால் நம் ஆண்டவர் நம்முடன் இருந்து நம்மை வழி நடத்துகின்றார். லீட் கைண்ட்லி லைட் என்ற நூலை எழுதியவர் ஜான் ஹென்றி நியூமன். நோய்வாய்ப்பட்டு மனத்தளவிலும் அவர் அலைக்கழிக்கப்பட்டவராக இறக்கும் தருவாயில் இருந்தபொழுது அவர் எழுதுகிறார், காரிருள் சூழ்ந்த வேளையில் இறைவா வழி காட்டு, வழி முழுவதும் வெளிச்சம் கேட்கவில்லை, அடுத்த காலடிக்கு எனக்கு வெளிச்சத்தை காட்டு இறைவா என்று கூறுகின்றார். இவ்வாறு இந்த கர்தினால் இவ்வாறு ஜெபித்தாரோ அதே போன்று அந்த இறைவன் நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் அவர் நம்மோடு பயணம் செய்கின்றார். அந்த இறைவன் பசித்தோருக்கு உணவாக, பார்வையற்றோருக்கு பார்வையாக, நோயுற்றோருக்கு அவர் குணமளிப்பவராக, அதே போன்று அச்சமுற்றோருக்கு அந்த அச்சத்தை நீக்குபவராக அவர் இருக்கின்றார். எனவே எல்லோருக்கும் வாழ்வாக வழியாக இருக்கின்றார். மக்களோடு மக்களாக மக்களுக்காக வாழ்ந்தவர் அவர் நமக்கும் இன்றைக்கு வாழ்வாக வழியாக இருக்கின்றார் என்பதை நாம் உணர்வோமாக. இறையாசீர் உங்களோடு இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. மரியே வாழ்க.